அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா செட்டிநாடு மட்டன் குழம்பு. மட் மட்டன் நல்லா நான் கழுவி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, துருவன தேங்காய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, முந்திரி, பாதாம், ரம்ப இலை, தயிர். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். எப்படி செய்யலான்றது நம்ம பார்த்துடலாம் வாங்க. இதில் வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. இதில் வந்து பாதாம், முந்திரி, சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இதோட காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் இதை போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிருச்சு. இதோட துருவன தேங்காய் போட்டு இதையும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக நம்ம கைவிடாமல் வதக்கிக்கலாம், இல்லாட்டி பிடிச்சிரும். இது நல்லா வதங்கிருச்சு. இதை மிக்சியில் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இதை எண்ணெய் ஊற்றி சூடானதுக்கப்புறம் ரம்ப இலை, பச்சை மிளகா, வெங்காயம் இதை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இதோட நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதோட இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதோட கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கறியும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிருக்கேன்.
எடுத்து பார்க்கலாம். அதை நல்லா கறியை மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கறியோடு நம்ம வதக்கி வச்சு வதக்கி அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு நம்ம விசில் போட்டுடலாம். விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வெந்திருக்கான்ட்டு. வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு செட்டிநாடு மட்டன் சால்னா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.